வணக்கம். We Samikannu, Dharmapuri மாவட்டம், பாப்பிரெட்டி வட்டாரம், மோளையானூர் கிராமம். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா நமது தருமபுரி மாவட்டத்தினுடைய வேளாண்மை துறை வந்து புதிய புதிய தொழில்நுட்பங்களை வழங்குறதுல முன்னோடியாக இருக்கிறது, வழங்குறாங்க. முதல்ல பார்த்தீங்கன்னா நாற்று விடுறது வந்து ஒரு தொழில்நுட்பம். அது ஏக்கராவுக்கு 5 கிலோ நாற்று விட்டேன். ஏடிடி 39 ரகம் பார்த்தீங்கன்னா ஒரு மத்திய கால ரகம். இது சாப்பாட்டுக்கு நல்லாயிருக்கும், இல்லை நம்ம இட்லி தோசை அப்படின்ற. ஆகவே அந்த ரகத்தை நான் தேர்வு செஞ்சு நடந்தேன். ஒரு ஏக்கரில் 5 கிலோ நாற்றை விட்டோம். அந்த 5 கிலோ நாற்று நடவு செஞ்சதுலாம் இந்த மாதிரியான வந்திருக்குது. அதில் வந்து களை எடுக்கிறது, அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா மருந்து தெளிக்கிறது, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அறுவடை, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா உப்பில் வைக்கோல் கட்டுறது, இந்த மாதிரி தொழில்நுட்பங்கள் இருக்குது. இந்த ஏடிடி 39 அப்படின்ற ரகத்தில் அந்த 5 கிலோ நாற்று நட்டதுனால குறைந்த வயதில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 2/6 நாற்று விட்டோம். நடவு பண்ணது பார்த்தா 19/6 நடவு பண்ணேன். 17 18வது நாள்லேயே நான் வந்து நடவு பண்ணிட்டேன். அந்த மாதிரி 17 18வது நாளில் நடவு பண்ணது பார்த்தீங்கன்னா தூர் ரொம்ப நல்லா அழகாக வெடிச்சு வருது. இப்படி தூர் அதிகமாக நம்ம நினைக்கிறத விட கிட்டத்தட்ட வந்து 40லேருந்து 45 தூர் வந்து வெடிச்சு வந்திருக்குது. அதனால் நம்மளுக்கு வந்து கூடுதலான வருமானம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் இந்த பட்டத்தில் வந்து நெல் வந்து ரொம்ப நல்லா வரும். தண்ணி நமக்கு சேவிங்ஸும் ரொம்ப கொஞ்சம் நம்மளுக்கு கிடைக்குது. காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த கோணா விடுறது வந்து மிஷின் கோணா விடுற வச்சு ஓட்டுறதுனால அந்த வேர் பகுதி அருந்து மண் நல்லா கிளறி விட்டு காற்றோட்டம் ஏற்படுறதுனால வேர் அறுபட்டு செடி வந்து ரொம்ப நல்லா வந்து சாயாமல் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்குது. அதே போல் இந்த பருவத்தில் பார்த்தீங்கன்னா நெல் நடுறது கம்மியாக இருக்கிறதுனால நம்மளுக்கு வேலையாட்கள் வந்து ஈஸியாக கிடைக்கிறாங்க. நெல்லுக்கு விலையும் நல்லா கிடைக்கும். வைக்கோலை நம்ம ஈஸியாக கலெக்ட் பண்ணிக்க முடியும். ஆகவே இந்த தொழில்நுட்பத்தை நம்ம வழங்கி இருக்கிற நம் பாப்பிரெட்டிப்பட்டி உதவி இயக்குநர்களுக்கும் இதை முன்னெடுத்து நடத்தி கொடுத்த நமது மாவட்ட நிர்வாகத்துக்கும் எனது மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.